ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போறது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பதிவு. மனைவியே மனம் புண்படும்படி பேசுபவரா அல்லது மனைவியை கை நீட்டி அடிக்கக்கூடிய கணவன்மார்களுக்கான ஒரு பதிவு. இந்த பதிவுல என்ன சொல்றேன் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமா கேளுங்க. வாங்க பதிவுக்குள்ள போலாம். நம்முடைய கமெண்ட்ஸ்ல சில நேரம் பல பெண்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அம்மா, என்னுடைய கணவர் என்ன தகாத வார்த்தைகளால பேசுறாரு, என்னுடைய கணவர் இத்தனை வயசாகியும் என்ன கை நீட்டி அடிக்கிறாரு, இதெல்லாம் வந்து நான் ரொம்ப பொறுத்துக்கிட்டு தான் நான் இருக்கிறேன், எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு ஆறுதலா ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கம்மா அப்படின்னு வந்து நிறைய பேர் பல முறை கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்கிறாங்க. அவர்களுக்கான ஒரு பதிவாகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. தன்னுடைய மனைவிய ரொம்ப நேசிக்கிறவங்களுக்கும் தன்னுடைய மனைவிய அன்பா ஆறுதலா பத்திரமா பாத்துக்கிறவங்களுக்கான பதிவு இது கிடையாது. அந்த நல்ல கணவன்மார்களை நான் ரொம்ப பாராட்டுறேன், வாழ்த்துறேன். இப்படியே உங்க மனைவியை எப்போதும் சந்தோஷமா வச்சுக்கோங்க. இல்லைங்க, கோபம் வந்ததுன்னா நானும் என் மனைவியை நல்லா 4 வார்த்தை நறுக்குன்னு கேட்பேன், சுருக்குன்னு கேட்பேன், ரொம்ப பேசினான்னா பட்டுன்னு 4 வைப்பேன் அப்படிங்கிற கணவன்மாரா இருந்தா கோவப்படாம கொஞ்சம் பொறுமையா ஒரு சகோதரியா உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படிங்கிறத கேளுங்க. அப்படி ஆண்கள் அநேகமா ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை பார்க்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஒருவேளை தப்பி தவறி உங்க கண்ணுல அப்படி படுது அப்படின்னா ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ என்ன சொல்றேன் அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்டு பாருங்க. அதுக்கப்புறம் உங்க முடிவு என்ன அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. முதல்ல ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற வாழ்க்கை எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு உயர்வானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு மனைவி என்பவள் யார்? தாய் போன்றவள். ஒரு தாய் நம்மளை எவ்வளோ காலம் ஒரு ஆணை எப்படி காப்பாத்தினாங்களோ அதற்கு பிறகு வாழ்நாள் முழுவதும் நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு உறவாக ஒரு ஆணின் வாழ்க்கைக்கு உள்ளே வரக்கூடியவள் யாரு அப்படின்னா மனைவி. அந்த மனைவிக்கு இல்லாள் அப்படின்னு ஒரு பேர். ஏன் இல்லை என்கின்ற சொல்லை ஒரு ஆணின் வாழ்க்கையில இல்லாமலே ஆக்க வந்தவள், அவ்வளவு உயர்வானவள், அதனால் அவளுக்கு இல்லாள்னு பேர். வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு ஒரு பேர். வாழ்க்கைக்கு துணையாயிருந்து நலத்தை மட்டுமே நமக்கு நினைப்பவள், அதனால் அவளுக்கு பேர் என்ன? வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு பேர். இப்படியெல்லாம் பெயர் படைத்தவளே மனைவி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மனைவிய பல பேரும் ரொம்ப கேவலமாக, ஏதோ நம்மளை கட்டிட்டு வந்துட்டா, இதுக்கப்புறம் அவளுக்கு வேற போக்கிடம் கிடையாது, என்ன வேணாலும் நாம இவளை சொல்லலாம், கேட்கறது இவளோட கடமை அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஆண் ஆதிக்கத்தோடு மனதுல அந்த ஒரு எண்ணத்தோடு மனைவியை நடத்துவது அப்படிங்கிறது மிக மிக தவறான ஒரு விஷயம்.
பிரச்சனை யாருக்கு இல்லை? எந்த குடும்பத்துல பிரச்சனை இல்லை? கணவன் மனைவி வாழ்க்கை என்பது ஊடல் இருக்கும், கூடல் இருக்கும், எல்லாமே இருக்கும் தான். தப்பா இருந்தா சொல்லணும். அந்த தப்பை நல்லா சொல்லலாம். இது தப்பு, இப்படி செய்யக்கூடாது, இந்த வழியில போகக்கூடாது, இது நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு மனைவிக்கு சொல்லலாம், கணவனுக்கு சொல்லலாம். அதுக்காக கையை நீட்டி அடிக்கிறதும் தகாத வார்த்தைகளால பேசுறதும் நியாயமா? முதல்ல தகாத வார்த்தைகளை பேசும்போது நீங்க உங்க தாயை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி பாருங்க. ஒரு ஆணுக்கு நான் சொல்ற விஷயம் அதுதான். நீங்க உங்க மனைவிய ஒரு தப்பான வார்த்தை சொல்ல போறீங்களா, கண்ணுக்கு முன்னாடி உங்க அம்மாவை நிப்பாட்டி வைங்க. உங்க அம்மாவை இந்த வார்த்தை நீங்க சொல்லுவீங்களா? உங்க அம்மாவை நீங்க இந்த வார்த்தை சொல்லுவீங்கன்னா உங்க மனைவியையும் நீங்க சொல்லலாம். உங்க அம்மாவை இந்த வார்த்தை நீங்க சொல்ல மாட்டீங்க அப்படின்னா உங்க மனைவியையும் இந்த வார்த்தை நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா அவளும் பெண், இவளும் பெண் தானே. அப்போ தாயை சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை மனைவிக்கு மட்டும் எப்படி சொல்லலாம்? சொல்லக்கூடாது இல்லையா? தகாத வார்த்தைகள் போல மனதை போய் தைக்கக்கூடிய ஒரு புண்ணு உலகத்துல எதுவுமே கிடையாது. வள்ளுவர் சொல்றார், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுங்கிறார். அதே வார்த்தையை திருப்பி அந்த மனைவி கணவனை பார்த்து கேட்க எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு நேரம் ஆயிடும்? அதே வார்த்தையை அவ திருப்பி உங்களை கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு ஆண் என்ன பண்ணுவாரு? அடுத்து தன்னுடைய பலத்தை காட்டுறேன் அப்படின்னு வேகமா கையை நீட்டி அடிச்சிருவார். பெண் என்ன வலிமை இல்லாதவள்னு நினைக்கிறீங்களா? பெண்ணால வந்து எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்களை விட பல மடங்கு வலிமை படைத்தவள் பெண் என்பதை ஒவ்வொரு பிரசவ காலத்திலேயும் ஒரு பெண் நிரூபிக்கிறாள். வயதான காலத்தில் ஆண்களால் பல வேலைகள் செய்ய முடியாது. ஆனால் சாகுற வரைக்கும் ஒரு பெண் வீட்டை கூட்டுறா, பாத்திரம் விளக்குறா, துணி துவைக்கிறா, சமைக்கிறா, புருஷனை பாக்குறா, பிள்ளைங்களை பாக்குறா, எல்லாத்தையும் பாக்குறா. அப்போ உடலால் அவ்வளவு வலிமை ஒரு பெண்ணுக்கு இருக்குன்னா அந்த பெண்ணும் திருப்பி கையை நீட்டி அடிச்சிருந்தா? அப்படி அடிச்சிருந்தா இந்த கேள்விக்கு அங்க இடம் இல்லாம போயிருக்கும் இல்லையா? ஆனா நம்ம ஆண்களுக்கு ஒரு நினைப்பு மனசுக்குள்ள என்ன தெரியுமா? நாம அடிச்சாலும் அவ வாங்கிக்கணும், நான் தான் தாலி கட்டி இருக்கிறேன்ல, நான் தான் 3 வேளை சோறு போடுறேன்ல, நீங்க தாலி கட்டலைனாலும் இந்த 3 வேளை சோறு எங்க போனாலும் பொண்டாட்டி கிடைக்கும். அவ பொண்ணுக்கு அப்பாவாவே இருந்திருக்கலாம், அவங்க அப்பா அம்மாவுக்கு பிள்ளையாவே அவ இருந்திருந்தாலும் 3 வேளை சோறு அவளுக்கு கிடைக்கும். 3 வேளை சோறு போடுறேன், நான் தாலி கட்டிட்டேன் அப்படிங்கிறதுனால எல்லை மீறி ஒரு பெண்ணை கை நீட்டுகிற உரிமை ஆணுக்கு கிடையவே கிடையாது. நீங்க ஆண்கள் என்ன வேணாலும் காரணம் சொல்லாங்க, நான் பயங்கர டென்ஷன்ல இருந்தேன், நான் ரொம்ப கோபமா இருந்தேன், என்ன கடுமையான வார்த்தையினால என் மனைவி என்ன பேசிட்டா, என்ன தகாத வார்த்தையினால என்ன சொல்லிட்டா, சொல்லட்டும். ஒரு தலைமை உயர்ந்த ஆபீசர் ஒருத்தர் இருக்கிறாரு, நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஹெட் அவரு, நீங்க ஏதோ வேலையில தப்பு பண்ணிட்டீங்க, அட நீங்க தப்பே பண்ணலைங்க, அவர் உங்களை கூப்பிட்டு திட்டுறாரு, என்ன நீங்க என்ன பண்ணுவீங்க? பதிலுக்கு அவர் திட்டுவீங்களா?
திட்டமாட்டீங்கல்ல? வாயை மூடி பேசாம கேட்டுக்கிட்டு தானே நின்னுட்டு இருப்போம். ஏன் கோபம் வரும், அடிச்சிடலாமா அந்த ஆபீசரை அப்படிங்கிற அளவுக்கு பரபர பரபரன்னு இருக்கும் கையெல்லாம். ஆனா யாரும் அடிக்கிறதும் இல்லை, திட்டுறதும் இல்லை. அவர் சொல்றது எல்லாத்தையும் அப்படியே சரி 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 இனிமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வர்ற அளவுக்கு ஒரு ஆணுக்கு பொறுமை இருக்கு. ஏன்னா இவரை ஏதாவது சொல்லிட்டோம்னாலோ இல்லை இவரை ஏதாவது நம்ம அடிச்சிட்டோம்னாலோ நம்ம வேலை போயிடும், நமக்கு கிடைக்கிற உயர் பதவி போயிடும், நமக்கு கிடைக்கிற வருமானம் போயிடும். ஒரு ஆண் மகனுக்கு அழகு உத்தியோகம், அந்த உத்தியோக புருஷ லட்சணம்ங்கிறது போயிடும். அதனால தனக்கு மேல் அதிகாரி ஏதாவது சொல்லிட்டா வாயை மூடிக்கிட்டு நிதானமா கேட்கிற அந்த பக்குவம் இருக்கிற ஆணுக்கு தன் மனைவி கிட்ட மட்டும் ஏன் அந்த பக்குவம் வர்றது இல்லை? அது என்ன உரிமையா? அது உரிமை கிடையாது. நான் தான் புருஷன், நான் சொல்லுவேன் நீ கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் அது ரொம்ப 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 கேவலமான ஒரு எண்ணம், மிக மிக கேவலமான எண்ணம். முடிஞ்ச வரைக்கும் மனைவிக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க. அவள் தவறாக பேசுகிறாளா, என் மனைவி தப்பா தப்பா என்ன பேசுறாங்க, என் மனைவி மேலதான் தப்பு, அதனாலதான் நான் அடிச்சேன் அப்படின்னா கூட கை நீட்டாதீங்க. முடியலையா பேசாம விட்டுட்டு போயிடுங்க, பேசாம இருந்துட்டு போயிருங்க. எவ்வளவு ஆண்கள் எவ்வளவு நேரம் தன்னுடைய கோபத்தை அப்படியே அமைதியா கட்டுப்படுத்திக்கிட்டு அந்த கோபம் தணிந்த பிறகு அந்த மனைவி புரிந்து அந்த கணவன் புரிந்து கொண்டு எவ்வளவு இனிமையான ஒரு வாழ்க்கை அவங்களால நடத்த முடியுது. ஏன் நம்மளால முடியல? இன்னொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி மனைவியை கேவலமா பேசுற வீட்லயோ, மனைவியிட்ட அடிக்கிறதோ அல்லது மனைவியை துன்புறுத்தக்கூடிய ஆண்களிடம் மகாலட்சுமி தங்கவே மாட்டாள். இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏமா அப்படி சொல்றீங்க அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, கட்டிய மனைவியையே மதிக்க தெரியாதவனுக்கு மகாலட்சுமி எப்படிங்க மதிக்க தெரியும்? அவன் கையில எப்படி காசு தங்கும்? அவன்கிட்ட எப்படி மகாலட்சுமி இருப்பா? அவன்கிட்ட எப்படி நல்ல செயல்கள் இருக்கும்? இருக்காதே. நல்ல வார்த்தைகள் வராத வாயில் நல்ல செயல்களுக்கும் அங்கு இடம் இல்லாமல் போய்விடும். அதனால எந்த வீட்டில் மனைவி மதிக்கப்படுகிறாளோ, எந்த வீட்டில் மனைவிக்கு மரியாதை தரப்படுகிறதோ அந்த இடத்தில் மட்டும்தான் மகாலட்சுமி வாசம் செய்வாள். ஒரு மனைவி அப்படிங்கிறவள் யார் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு கணவன் மனைவி உறவு என்பது உலகத்திலேயே அற்புதமாக துவங்கப்படுகிற உறவு. எங்க ஒரு ஆண் நீங்க யோசிச்சு சொல்லுங்க, உங்க அப்பா அம்மா யாருக்காவது நீங்க நெருப்புக்கு முன்னாடி நான் கடைசி வரைக்கும் உன்னை காப்பாத்துவேமான்னு சத்தியம் பண்ணி கொடுத்தீங்களா? இல்ல இல்ல. கூட பிறந்த அக்கா தங்கச்சியை காப்பாத்துவேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தீங்களா? இல்ல உயிருக்குயிரா பழகுறேன்னு சொல்றீங்களே நண்பர்கள், அந்த நண்பர்களுக்கு நீங்க யாராவது சத்தியம் பண்ணி கொடுத்தீங்களா நான் கடைசி வரைக்கும் உன்னை காப்பாத்துவேன் அப்படின்னு? இல்ல இல்ல. ஆனா ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒவ்வொரு ஆணும் சத்தியம் பண்றீங்க. என்னென்ன சத்தியம் பண்றீங்க? கடைசி வரைக்கும் உன்னை இன்பமாக மகிழ்ச்சியாக நான் வைத்து என்னில் சரிபாதியாக நான் உனக்கு மரியாதை தந்து உன்னை காப்பாற்றுகிறேன், உன்னை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சும்மா கூட சத்தியம் பண்ணலைங்க. நெருப்புக்கு முன்னாடி சத்தியம் பண்ணி இருக்கிறீங்க. சத்தியத்தையாவது காப்பாத்தணுமா இல்லையா?
சத்தியத்தை காப்பாத்தாம அவளை அடிச்சா, அவளை கொடுமையா பேசினா அப்புறம் என்ன இருக்கு? பெண்களுக்கும் சுயமரியாதை என்பது இருக்கிறது. ஆண்களுக்கு மட்டும்தான் சுயமரியாதை இருக்குன்னு நினைக்க கூடாது. பெண்களுக்கும் சுயமரியாதை இருக்கு, அவங்களுக்கும் சுய கௌரவம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்ப அதையாவது கொஞ்சமாவது நம்ம யோசிக்கணுமா இல்லையா? குழந்தைங்களை கண்டிக்கிறோம். எது வரைக்கும் கண்டிப்போம்? குழந்தை ஒரு தப்பு பண்ணுது அப்படின்னா அதை கண்டிக்கிறோங்கிற பேர்ல உடனே பட்டு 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 4 அடி அடிச்சு அப்பதான் நீ திருந்துவ அப்படின்னு அந்த குழந்தைய அடிச்சு வளர்க்குறோம். எது வரைக்கும் அடிச்சு வளர்ப்போம்? அது நம்மளை திருப்பி அடிக்கிற வயசு வராத வரைக்கும். நல்லா வளர்ந்துட்டான், இதுக்கப்புறமா அடிச்சு வளர்க்குறேன் அப்படின்னு அடிச்சீங்கன்னா அவன் திருப்பி அடிச்சிருவாங்கிற பயம் இருக்குது இல்ல? பெற்ற பிள்ளைகளிடத்திலேயே இவ்வளவு பயந்து இருக்கும் போது எங்கிருந்தோ நம்மளையே நம்பி, நம்மளை தவிர வேற யாருமே துணை இல்லை அப்படின்னு நம்பி வந்த ஒரு பெண்ணை எவ்வளவு அன்பா பார்த்துக்கணும், எவ்வளவு அனுசரணையா வச்சுக்கணும், எவ்வளவு ஆறுதலான வார்த்தைகளால பேசணும். அதை விட்டுட்டு கேவலமான வார்த்தைகளால பேசுவது, அவளை அடிப்பது, தண்டிப்பது அப்படிங்கிறது மிக மிக தவறான ஒரு விஷயம். பலரும் மனைவியை விட கணவன் வலிமையானவன், அதனால் அடிக்கலாம், அதனால் திட்டலாம் அப்படின்னு நினைக்கிற எண்ணத்தை தயவு செஞ்சு கைவிட்டுடுங்க. ஆண்மகன் அப்படின்னா யாரு? ஒரு சிங்கத்தை அடக்கிறது, முரட்டு காளையை அடக்கிறது, பெரிய வீரதீர சாகசங்கள் செய்யறது, இல்ல நான் கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள பெத்துட்டேன் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் ஒரு ஆண்மைக்கான அழகா? நான் கூட முன்னாடி பேசும்போது சொன்னேன், உத்தியோகம் என்பது புருஷ லட்சணம் அப்படின்னு. அப்ப லட்ச லட்சமா சம்பாரிச்சுட்டு வந்தா அவன் ஒரு நல்ல ஆண்மகனா அப்படின்னு கேட்டா, நிஜமான ஆண்மகன் என்பவன் யார் தெரியுமா? தான் கட்டிட்டு வந்த மனைவிய பத்திரமா அன்பா வைத்து பாதுகாத்து அவளோட இனிமையான ஒரு இல்லறத்தை நடத்தி வாழ்பவரே ஒரு உண்மையான ஆண்மகனாக இந்த உலகத்துல சொல்லிக்கொள்ள தகுதி உடையவர்கள். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஆண் என்பவர் ஒரு பெண் என்பவரும் இணைந்து வாழக்கூடிய இல்லற வாழ்க்கையில எவ்வளவு தியாகங்களை செய்துவிட்டு அந்த பெண் உங்களை தேடி வந்திருக்கிறாள். சாதாரணமா வரலைங்க. தான் பெற்ற தாய் தந்தையர், தன்னுடைய படிப்பு, தன்னுடைய ஊர், சகோதர சகோதரிகள், தான் வாழ்ந்த இடம், தன்னுடைய வாழ்க்கை முறை எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டு, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கணவன் போன வழிதான் தன்னுடைய வழி அப்படின்னு அந்த கணவனை மட்டுமே நம்பி வந்திருக்கக்கூடிய அந்த மனைவிய எவ்வளவு அன்பா பார்த்துக்கணும், எவ்வளவு அனுசரணையா வச்சுக்கணும், எவ்வளவு சம உரிமை கொடுத்து மனைவி எனக்கு சமமானவள், நானும் என் மனைவியும் ஒரு சமநிலையில இருந்து இல்லறத்தை நடத்துறோம் அப்படிங்கிறது தான் ஒரு சரியான ஆண்மையாக, ஒரு போற்றப்படக்கூடிய ஒரு ஆண்மையாக, ஒரு உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு நல்ல கணவனுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு பல ஆண்கள் உடனே நீங்க கமெண்ட்ஸ்ல போடுவீங்க, அம்மா நாங்கெல்லாம் இப்படி யாரும் எங்க பொண்டாட்டியை சொல்றதெல்லாம் இல்லை அப்படின்னு. நான் அதனால தான் ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன், நல்ல கணவன்மார்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. நிறைய கணவன்மார்களை நான் பார்த்திருக்கிறேன். மனைவி மேல அவ்வளவு பிரிய, மனைவிக்காக இரவு பகலாக கண்ணு முழிச்சு, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவளை பக்கத்திலே உட்கார்ந்து பாதுகாத்து மனைவிக்காகவே வாழ்கிற பல கணவன்மார்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அவங்களுக்கான பதிவு இது கிடையவே கிடையாது. ஆண் வர்க்கத்தை குறை சொல்லுவதற்காகவோ ஆண்களை ஏதோ வந்து இந்த மாதிரி திட்டணும் அப்படிங்கிறதுக்காகவோ நான் இந்த பதிவை கொடுக்கல. மனைவியை கை நீட்டி அடிச்சு மனைவியை தப்பான வார்த்தை பேசுற யாராவது ஒரு ஆண் இதை பார்த்து ஐயோ நாம இப்படி பேசுனது தப்பு அப்படின்னு உண்மையா அவர் திருந்தினா அதுதான் இந்த பதிவுக்கான ஒரு வெற்றியாக நான் நினைக்கிறேன். பல சகோதரிகள் பல முறை என்கிட்ட கேட்டாங்க. அந்த சகோதரிகளினுடைய மன திருப்திக்காகவும் எங்காவது ஒரு சகோதரர், நான் ஒவ்வொரு ஆணையும் ஒரு சகோதரரா நினைச்சுதான் நான் சொல்றேன், உங்களுக்கு அப்படி கோபம் அதிகமா இருக்கா மனைவிக்கிட்டே நீங்க சொல்லுங்க, எனக்கு இந்த மாதிரி கோபமா இருக்குமா, நானே உன்னை இனிமே அடிக்க மாட்டேன், அதுக்கு தகுந்த மாதிரி என்ன நீ வச்சுக்கோ, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க உங்களுடைய இயலாமையை கூட மனைவிக்கு புரிய வச்சு அதுல இருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறதையும் யோசிச்சு ஒரு நல்ல ஆண்மகனாக ஒரு நல்ல கணவனாக வாழணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் யாராவது மனைவி அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, நம்ம சொந்தக்கார பையன் இப்படி ஒருத்தன் நடக்கிறான் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்களுக்கு அனுப்புங்க. பார்க்குற ஆண்கள் என்னை திட்டாதீங்க, என்னம்மா எங்களை இப்படி திட்டியிருக்கிறீங்களே அப்படின்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. பல ஆண்கள் இப்படி நடக்கிறதுனால தான் அவர்களுக்காக அன்பா இந்த பதிவை உங்களுக்கு நான் பதிவிடுறேன். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.